அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில் திரு ஒபாமா முன்னாள் ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி திரு ஒபாமா ஜாதகத்தை அலச இருக்கின்றோம். இவர் ஜாதகத்தில் லக்னம் மற்றும் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். எதனால் அவர் ஒரு சாதாரண ஒரு லாயராக இருந்தவர், வக்கீலாக இருந்தவர், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக எப்படி வர முடிந்தது, அவர் ஜாதகம் என்ன சொல்லுகிறது என்பதையெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த அமெரிக்க ஜனாதிபதி ஜாதகத்தை இங்கே கொடுத்துள்ள அவர் மகர லக்னம், லக்னத்திலே குரு நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருக்கேன்னா சனியோடு சேர்ந்திருக்கிறதால லக்னாதிபதி சனியோட லக்னத்திலே லக்னாதிபதி சனி இருக்கிறாருங்க. இது ஒரு நல்ல அருமையான யோகம். அடுத்தது ரெண்டாம் இடத்துல கேது, வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற தனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் இடத்துல கேது இருக்கார். மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடத்துல சந்திரன் உச்சம், மூல திரிகோணம். சந்திரன் ரிஷபத்தில் மூல திரிகோணம், அங்கே அவர் உச்சம் அடைகிறார். அவர் ஏழாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு. அந்த ஏழாம் அதிபதி மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஏழாம் அதிபதியே ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்தில் போய் மூல திரிகோணத்தில் உச்சம் அடைந்ததால் அவர் அமெரிக்காவில் மனைவியால் யோகம் பெற்று அமெரிக்காவின் ஜனாதிபதியாக வர முடிந்தது. ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழில் சூரியன் புதன், புதாத்திய யோகம். சூரியனும் புதனும் எப்பவுமே ஒன்றாக தான் இருப்பார்கள். அப்போ பார்க்கும்போது புதாத்திய யோகம், அறிவாற்றல், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்குது. எட்டாம் இடத்துல போய் ராகு செவ்வாய் இருக்காங்க. இதுதான் அவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். அப்போ தான் ஜாதகர் உயர்ந்த நிலைக்கு போவார். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மகர லக்னம், லக்னத்திலே லக்னாதிபதி சனி இருக்கார். இப்போ சனி இருந்தால் சாமர யோகம். லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்றால் சாமர யோகம். சாமர யோகம் என்றால் அந்த காலத்தில் தான் மன்னர்களுக்கு சாமரம் வீசுவார்கள், அதாவது காற்று வருவதற்காக சாமரம் வீசுவார்கள். இப்போ மன்னனை போல் வாழக்கூடிய அமைப்பு என்று சொல்லுகிறது ஜாதகம். நாட்டின் ஜனாதிபதியாக 2 தடவை, அதாவது 4 வருடம் 4 வருடம் 8 வருடங்கள் ஆட்சி புரிந்தார். அது பெரிய ஒரு அமைப்பு. இந்த 2 தடவை என்பது ரொம்ப அபூர்வம். இப்போ ட்ரம்ப் கூட ஒரு 4 வருஷம்தான் இருந்தார். அடுத்த போட்டியில் தோற்றுட்டார், மறுபடியும் நிற்கிறார். ஸோ ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருந்தால் ஒன்று என்னென்ன கொடுக்கும்? நீண்ட ஆயுளை கொடுக்கும். லக்னாதிபதி மன்னனை போல் ராஜாவை போல் வாழக்கூடிய யோகத்தை கொடுக்கும். லக்னம் லக்னாதிபதி வலுத்தால், லக்னத்திலே குரு இருக்கிறது ஒரு சிறந்த யோகம். லக்னத்தில் குரு நீச்சமானா கூட நீச்சபங்க ராஜயோகம். லக்னம் நின்ற ராசிநாதனான சனி நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதால் நீச்சபங்க ராஜயோகம். இதனால் ஜாதகர் மன்னனை போல் வாழக்கூடிய அமைப்பை இந்த ஒபாமாவுக்கு ஏற்படுத்துது. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி சனி லக்னத்தில் ஆட்சி பெற்று குருவுடன் இணைந்து குரு லக்னத்தில் திக்பலம் பெற்று மிக வலுவான சசயோகம். சனி தருவது பஞ்சமகா புருஷ யோகங்கள சசயோகம். இப்போ இந்த சசயோகம் தான் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வராங்க. சனியால் ஏற்படுகின்ற ஒரு பஞ்சமகா புருஷ யோகங்களில் சசயோகம், சனி பகவான் கேந்திரங்களில் இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சசயோகம் அமையப்படும். இப்போ இந்த சாமர யோகம், சிவராஜ யோகம்லாம் குரு சூரியனை பார்ப்பதால் சிவராஜ யோகம். 7ல் இருக்கிற சூரியனை குரு லக்னத்திலிருந்து பார்க்கிறார். லக்னத்திலிருந்து குரு புதனை பார்ப்பதால் நுண்ணறிவாற்றல். ஜனாதிபதி ஆன பிறகு அவர் ஒபாமா பின்லாடனை கொல்வதற்கு பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டார்கள். அதில் இவருடைய ஆலோசனைகள் மிக அருமையாக இருந்தது. இது குரு புதன் தருகின்ற நுண்ணறிவாற்றல். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக பதவி வகிக்க முடிந்தது என்றால் இவருடைய ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, குரு ஆகியவை நன்றாக வலுப்பெற்றிருந்ததாலும் 7ஆம் அதிபதி சந்திரன் 5ல் போய் உச்சம் பெற்றதாலும் இவர்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மனைவியால் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல ஜென்மங்களில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் ஒரு ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருப்பாருங்க, திக்பலம் பெறுவார். பல ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் குரு லக்னத்தில் குரு திக்பலம் பெற்றால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஜாதகர் நேர்மையானவர்களாக இருப்பாங்க, நல்ல உடல் அமைப்பு கொண்டவர்களாக இருப்பாங்க, பரந்த மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க, அறிவாளிகளாக இருப்பார்கள், மத தலைவர்களாக இருக்காங்க, நாட்டின் அதிபதிகளாக இருப்பாங்க, பிறருக்கு வழிகாட்டக்கூடிய அரசாங்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, சட்டங்களை மதித்து நடப்பவர்களாக. இவர் ஒபாமா பார்த்திங்கன்னா ஒரு பிரபல வக்கீல் கூட, சட்டங்களை மதித்து நடப்பவராக இருப்பாங்க. குறைந்த ஆசாபாசங்கள், அபிலாஷைகள், ஆசைகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாரையுமே பகைத்து கொள்ள மாட்டார். ஒபாமா காலத்தில் பார்த்திங்கன்னா அவர் எல்லாரையுமே எல்லா நாட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனார். யாரையுமே பகைத்து கொள்ளவில்லை, எந்த நாட்டு மீதும் படையெடுக்கவில்லை. அவருடைய பீரியடில் பெரிய மனிதர்கள் நட்பு இவருக்கு ஏற்படும். அந்த பெரிய மனிதர்கள் நட்புகளால் தான் இவர் குரு திக்பலம் பெற்றதால் லக்னத்தில் அவருக்கு பெரிய மனிதர்கள் நட்பு ஏற்பட்டது. குரு நீச்சம் பெற்றாலும் திக்பலம் அடைந்ததால், லக்னத்தில் திக்பலம் அடைந்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்சன் நின்ற ராசிநாதனான சனி ஆட்சி பெற்றதால் லக்னத்தில் குரு நீச்சபங்க ராஜயோகம் பெற்றார். பொதுவாக குரு நீச்சபங்க ராஜயோகம், அதாவது ஒரு கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருந்தால் அருமையான யோக தலங்களை அவங்கள தசா புத்தி அந்தரங்களில் கொடுப்பாங்க. திரு மோடி ஜாதகத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. அவர் நீச்சபங்க லக்னத்தில் நீச்சம் பெற்றால் கூட நீச்சபங்க ராஜயோகம் தான் இவருக்கு பெரிய லெவலில் 2 முறை ஆக முடிந்தது. பல முறை குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். ஜனன ஜாதகத்திலே புஷ்கர நவாம்சமான உத்திராட நட்சத்திரத்தில் 4வது பாதத்தில் குருவும் சனியும் இருக்கிறாங்க. சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் சாரம் பெற்றுள்ளனர். சூரியன் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தை குறிக்க ஒரு அரசாங்கத்தில் தலைமை பதவி, பிரதமர் பதவி, ஜனாதிபதி பதவி, சாதாரண வார்டு கவுன்சிலர் பதவி எல்லாமே கொடுக்கக்கூடிய சூரியன். சூரியன் ஒரு அரசாங்க கிரகம் ஆவார். சூரியன் ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியாக இருந்தால் கூட புஷ்கர நவாம்சம் பெற்றிருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு காரணியாகும். பொதுவாக இந்த ஜாதகர் பொதுவாக அசைக்க முடியாத அளவிற்கு ஜாதகரை உயர்த்தும். அதாவது சூரியன் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறது ஒரு சிறந்த ஒரு அமைப்பு. இதனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு கொண்டு போகுது. அப்போ அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஒபாமாவை உயர்த்தியது சூரியன் என்று கூட சொல்லலாம். அடுத்து ஒரு சிலருக்கு மனைவியால் யோகம் ஏற்படும் வாழ்க்கையில். அதாவது 7ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்கணும், 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். இப்போ இவருடைய ஜாதகத்தில், ஒபாமா ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல போய் அதிபதியான சந்திரன் அவருடைய மூல திரிகோண ராசியான ரிஷபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதால ஒபாமாவின் மனைவி அவரோட காரியதரிசியாக பிரைவேட் செக்ரட்டரியாக வேலை பார்த்தவர். பின்னர் ஒபாமா அவரையே காதலித்து மணந்து கொண்டார். 7ஆம் அதிபதி சந்திரன் உச்சம் பெற்றதால் மனைவி வந்த பிறகு இவருக்கு அதிர்ஷ்டம், அரசாங்கத்தில் பெரிய பதவி, அமெரிக்க ஜனாதிபதி ஆனது எல்லாமே கொடுத்தது ஒபாமாவுக்கு அரவணைத்து கொண்டு போனது இந்த அமைப்பு தான். 7ஆம் அதிபதி 5ல் போய் உச்சம் பெற்றுள்ள ஜாதகத்தில் பல அம்சங்கள் இருக்குது. இந்த பல அம்சங்கள்லேயும் இவர் வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பார்த்திங்கன்னா, இவருக்கு லக்னத்தில் குரு திக்பலம் பெற்று குரு நீச்ச பங்க ராஜ யோகம் பெற்றதால் யோகம், லக்னத்தில் சனி சசயோகம் பெற்று சாமர யோகம் பெற்றதால் யோகம், 7ஆம் அதிபதி சந்திரன் 5ல் போய் மூல திரிகோணம் பெற்று உச்சம் பெற்றிருப்பதால் மனைவியால் யோகம், குருவும் சந்திரனை பார்ப்ப குருச்சந்திர யோகம் இருக்குது. உச்சம் பெற்ற சந்திரனை குரு பார்ப்பதால் நீச்சபங்கம் அடைந்த ராஜயோகம் பெற்ற குரு பார்ப்பதால் யோகத்தை கொடுக்கிறது. அது பின் குரு சூரியன் சிவராஜ் யோகம், குரு புதன் பார்வை நுண்ணறிவாற்றல், இந்தமாரி யோகங்கள்லாம் இருக்கிறதால தான் இவரால் பெரிய பதவிக்கு வர முடிஞ்சது. ஒரு அமெரிக்கா நாட்டில் பிறக்கலனோட இவர் ஹவாயில் பிறந்திருக்காரு. அமெரிக்கா நாட்டில் பின்னர் குடியுரிமை பெற்று அங்கே ஜனாதிபதி ஆகக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆகையால் ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்று பல யோகங்கள் இருந்தால் அப்போ அந்த ஜாதகரை ஜாதகம் உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்கிறது என்பதற்கு இந்த அதிபர் பராக் ஒபாமா ஜாதகமே சாட்சி என்று கூறி விடைபெறுகின்றேன். மறவாமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் இடுகின்ற காணொலியெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜோதிட சாகரம் அனுஷம் RV Sekar 7904719295.